அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம பெருமையா கருதக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன? நம்ம எதெல்லாம் பெருமை அப்படின்னு சொல்லுவோம்? நமக்கு நிறைய சொத்து கிடைச்சிட்டா, நிறைய செல்வம் கிடைச்சிட்டா, நிறைய நகை வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம பெருமை அப்படின்னு சொல்லுவோம். அதை காட்டி பெருமைப்படுவோம். எனக்கு அங்க வீடு இருக்கு, இந்த வீடு இருக்கு, இங்க இப்படி இருக்கு, இவ்வளோ சொத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பெருமைப்படுவோம். அது இல்லை அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய கல்வி, நான் இதை கத்துக்கிட்டேன் அதை கத்துக்கிட்டேன், எனக்கு 2-3 டிகிரி இருக்கு, அது கொண்டு பெருமைப்படுவோம். அதுவும் இல்லை அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பேர் புகழ், எங்க போனாலும் என்னை பத்தி தெரியும், என்னை பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்படுவோம். அதுவும் இல்லை அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய குழந்தை செல்வம், நமக்கு இந்த குழந்தைகளை பொறுத்து நம்ம அவ்வளோ சந்தோஷப்படக்கூடியவங்களா, அந்த குழந்தை இதை பண்ணுச்சு அதை பண்ணுச்சு, அந்த குழந்தை இப்படி வளருது, இவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை கொண்டு பெருமை அடையக்கூடிய மக்களாக நம்ம இருக்கோம். நம்மளை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு ஒரு நியமத்தை கொடுத்தா, அல்லாஹ் நமக்கு ஒரு அருளை கொடுத்தா, அது நம்ம அல்லாஹ் நம்ம மேல சந்தோஷமா இருக்கா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா நமக்கு ஒரு சோதனை கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, நமக்கு ஒரு கஷ்டம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, அல்லாஹ் நம்ம மேல கோவமா இருக்கான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலா என்ன விஷயம், அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவங்களுக்கு தான் அதிகமான சோதனையை கொடுப்பான். அல்லாஹ் யாருடைய பாவத்தை மன்னிக்கணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கு தான் அதிகமான சோதனையை கொடுப்பான். அதனாலதான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சோதனை உண்டு. எல்லாரையுமே அல்லாஹ் தன்னுடைய நெருக்கமா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணிட்டு அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாகும் போது நிச்சயமா அதற்கான கூலியும் நமக்கு தருவான். இந்த நியாமத் அப்படின்னு வரும்போது எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுத்துறது இல்லை, அல்லாஹ்வுடைய பிளெஸிங்ஸ் அருள்ல எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லை. ஒரு பர்டிகுலரா ஒரு சிலருக்கு தான் கொடுக்குறான். செல்வத்தை ஒரு சிலருக்கு தான் கொடுக்குறான், கல்வியை ஒரு சிலருக்கு தான் கொடுக்குறான். இதற்கான காரணம் என்ன? ஏன்னா ஒவ்வொரு நியாமத்தும் ஒரு சோதனை தான். எல்லா நியாமத்துமே சோதனைகள் தான். இப்ப நமக்கு கொடுக்கப்படக்கூடிய செல்வத்தை எடுத்துக்கலாம். ஒரு மனுஷன் நல்லா ரிச்சா வாழ்றாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அவருக்கு அந்த செல்வத்துக்கான கேள்வி கணக்கு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நாளைக்கு மறுமையில ஏழைகளும் சொர்க்கத்துக்கு போவாங்க, செல்வந்தர்களும் சொர்க்கத்துக்கு போவாங்க. ஏழைகள் முன்னாடியே சொர்க்கத்துக்கு போயிருவாங்களாம். அதுக்கு 500 வருஷத்துக்கு அப்புறமா தான் செல்வந்தர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்களாம். ஏன் அப்படி? அந்த 500 வருஷங்களும் இவங்களுக்கு கேள்வி கணக்கு இருக்கும். இந்த செல்வத்தை நீங்க எப்படி செலவு பண்ணீங்க, இன்னைக்கு இந்த டைம்ல நீங்க எப்படி சம்பாதிச்சீங்க, இந்த மணியை யாருக்கு கொடுத்தீங்க, ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் இருக்கு. அந்த கொஷின்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ ஒவ்வொரு நியாமத்தும் சோதனை, நமக்கு கொடுக்கக்கூடிய கல்வியும் சோதனை. அந்த கல்வியை கொண்டு நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்க, யாருக்கெல்லாம் எத்தி வச்சீங்க அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கு. நமக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரம், நம்ம ரொம்ப நல்ல ஓய்வோட இருக்கோம் அப்படின்னா அதை கொண்டு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கணக்கு இருக்கு. நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியம், நம்ம நல்ல ஆரோக்கியமா ஃபிட்டா இருக்கோமா, அதை வச்சு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்ற கேள்வி கணக்கு இருக்கு. அப்ப இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய எல்லா நியாமத்துமே கேள்வி கணக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்.
அதுலயும் குறிப்பா இந்த குழந்தை செல்வங்கள் அப்படின்னு வரும்போது இந்த குழந்தைய பொறுத்து கேள்வி கணக்கு இருக்கு. நாளைக்கு மறுமையில ஒருத்தன் வருவானா, வரும்போது அல்லாஹ் கேட்பான், ஏன் இந்த தவறை செஞ்ச அப்படின்னு. அப்ப அவன் சொல்லுவானா, நான் உலகத்துல தவறு செய்யும் போது என் தந்தை அதை பார்த்தாங்க, என்னுடைய தாய் அதை பார்த்தாங்க, ஆனா இது வந்து தவறு அப்படின்னு என்கிட்ட சொல்லவே இல்லை, அதனால எனக்கு அது தவறுன்னே தெரியல, அதனால நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அந்த தாய்க்கும் அந்த தவறு செஞ்சதுக்கான ஒரு பங்கு இருக்கு, அவனை கண்டிக்கல, அதனால அதுல ஒரு பங்கு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய இந்த குழந்தைகளை வந்து எப்படி வளர்க்குறோம் அப்படின்றதுக்கான கேள்வி கணக்கு மறுமையில இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, உலகத்துல பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே இயற்கை மார்க்கத்துலதான் பிறக்குது. ஆனா அந்த குழந்தை ஒரு சிலையை வழிபடக்கூடியதாகவோ இல்ல நிராகரிக்கக்கூடியதாகவோ மாறுறது இந்த பெற்றோர்களுடைய வளர்ப்புல தான் இருக்கு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், அந்த குழந்தையை நேர்வழிப்படுத்த வேண்டியது இந்த பெற்றோர்களோட கடமை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த குழந்தையை நேர்வழிப்படுத்தி சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போற பொறுப்பு அந்த பெற்றோர்களுக்கு இருக்கு. இன்னைக்கு பெற்றோர்களுக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ அந்த குழந்தைங்க மேல, அதை விட அதிகமா அவங்கள நேர்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் அப்படி, எல்லா பக்கமும் தவறான காரியங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஜென்ரேஷன் தான். நம்ம குழந்தை பெத்த உடனே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஒரு மனிதனுக்கு உச்சகட்ட சந்தோஷமே ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறது தான். அந்த சந்தோஷத்துல அந்த குழந்தையை எப்படி வளர்க்கணும் அப்படின்றதுல நம்ம கன்சிடர் பண்றது கிடையாது. குழந்தை வளர்க்கிறது அப்படின்றது ஒரு ஆர்ட் மாதிரி. அந்த குழந்தைய எல்லாரும் வளர்க்கலாம், ஆனா அது ரொம்ப அழகா செய்யணும் அப்படின்னா அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அதுல ஒரு ஆர்வம் இருக்கணும். இதெல்லாம் தாண்டி அல்லாஹ் என்ன கேள்வி கணக்கு கேட்பான், அதற்காக இந்த குழந்தையை நல்வழியில நான் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். அப்பதான் அந்த குழந்தைய நல்வழியில நம்ம வளர்க்க ஆரம்பிப்போம். இந்த குழந்தை வளர்ப்பு பத்தி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க. இவங்க இதை வளங்க, இவங்க இதை வந்து சொல்லிக் கொடுங்க, இதை சொல்லிக் கொடுக்காதீங்க, இதெல்லாம் வந்து காட்டவே கூடாது அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லி தருவாங்க. நிறைய டாக்டர்ஸ் சொல்லுவாங்க, சைக்காலஜிஸ்ட் சொல்லுவாங்க. எந்த சைக்காலஜிஸ்ட்னு சொல்ல முடியாத அழகான முறையை குர்ஆன் நமக்கு சொல்லித்தருது. குழந்தை வளர்ப்பு பத்தி நிறைய வசனங்கள் நமக்கு இருக்கு. அதுல பர்டிகுலரானது என்ன அப்படின்னா, லுக்மான் அப்படின்ற ஒரு நல்ல மனிதர் தன்னோட மகனுக்கு செஞ்ச அட்வைஸை பத்தி அல்லாஹ் நமக்கு சொல்றான். ஒரு தந்தை ஒரு மகனுக்கு அட்வைஸ் பண்றாங்க, அதையும் அவ்வளோ பிரம்மாண்டமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் அப்படின்னா அவங்க அந்த முறையில அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதே தான் நம்மளும் செய்யணும். அப்படிதான் அந்த குழந்தைகளுக்கு இதை மட்டும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த படிப்பினை நமக்கு வச்சிருக்கான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாமை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்லி காட்டுறான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒரு நல்ல மனிதர், அல்லாஹ் அவங்களுக்கு ஹிக்மத்தை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி காட்டுறான். ஸோ அந்த ஹிக்மத்தை அவருக்கு அறிவின் மூலமா என்ன சொல்றாரு அவரு, இன்ன சுக்ருல் இல்லா, அல்லாஹ்வுக்கு நீங்க நன்றி செலுத்துங்க. நீங்க நன்றி செலுத்துறதெல்லாம் உங்களுடைய நன்மைக்காக தான். நீங்க நன்றி செலுத்தல, நீங்க அல்லாஹ்வை நிராகரிக்கிறீங்க அப்படின்னா அதோடைய பாதிப்பும் உங்களுக்கு தான் வரும். நிச்சயமா அல்லாஹ் எந்த தேவையும் இல்லாதவன், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த வசனத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஃபர்ஸ்ட் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் எதை சொல்லி கொடுக்குறாங்க? அல்லாஹ்வை வணங்குங்கன்னு சொல்லல, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கன்னு சொல்லல, தொழுவுங்க நோம்புங்க சொல்லல, நன்றி செலுத்துங்க. ஏன் நன்றி செலுத்துறது அவ்வளோ இம்பார்ட்டன்ட்? அதுவும் நம்மளோட நன்மைக்கு அப்படின்னு வேற சொல்றாங்க. ஏன்னா மனிதன் ரொம்ப ரொம்ப நன்றி கெட்டவனா வாழ்ந்துட்டு இருக்கான். ஒரு மிருகத்துக்கு கூட நன்றியோட இருக்கும். ஆனா மனுஷன் பார்த்தா அந்த நன்றியை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. நம்மளும் நன்றியோட இருக்கிறது இல்லை. நமக்கு எவ்வளோ உதவி செஞ்சாலும், நமக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும், நம்மளை எவ்வளோ கஷ்டமான நிலையிலேருந்து காப்பாத்தினாலும் அதை கொஞ்ச நாள்லயே மறந்துடுறோம். கேட்டா என்ன சொல்லுவோம்? நான் தான் thanks சொன்னேன்ல, வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு, வேற என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையில இருக்கும். அப்போ இந்த நன்றி அப்படின்றது ஃபர்ஸ்ட் யாருக்கு இருக்கணும்? அல்லாஹ்வுக்கு இருக்கணும். அல்லாஹ்வுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுக்கு நமக்கு இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற தேவை இருக்கா? அல்லாஹ்வுக்கு நமக்கு இப்படி ஒரு வாழ்வை கொடுக்கணும், இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்ற எந்த தேவையும் இருக்கா? எந்த தேவையும் இல்லை. ஆனாலுமே அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அப்போ அதுக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களா நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதற்கப்புறம் நம்மளுடைய தாய் தந்தைக்கு நன்றி செலுத்தணும், நம்மளுடைய கணவன் மனைவிக்கு நன்றி செலுத்தணும், பிள்ளைங்களுக்கு நன்றி செலுத்தணும். இந்த ஒரு முறையை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லித்தராங்க. இந்த நன்றி செலுத்துதல் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்த ஒரு இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு மகன் இருக்காரு, அவருக்கு ஒரு வயதான தாய் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மனைவி இருக்காங்க, பிள்ளை குட்டிங்கள்லாம் இருக்காங்க. இந்த மனைவிக்கும் தாய்க்கும் நிறைய சண்டை வந்துட்டே இருக்கு, பிரச்சனை ஆயிட்டே இருக்கு. அதனால கோபத்துல என்ன பண்ணிடுறாரு, ஒரு நாள் அந்த தாயை வெளியே தள்ளி கதவை பூட்டிடுறாங்க. கதவை பூட்டினா நைட்டெல்லாம் அந்த தாய் கதவை தட்டிட்டே இருக்காங்க. அந்த சத்தத்துல பக்கத்துல இருக்க மக்கள்லாம் வந்துடுறாங்க. வந்து என்ன நடக்குது அப்படின்றத பாக்குறாங்க. அப்படி பார்த்து கூட அவங்க கதவை திறக்கவே இல்லை. அதனால இந்த சுத்தி இருக்க மக்கள்லாம் அந்த தாயை கூட்டிட்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்க்கிறாங்க. இந்த நிலையை பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமானதாக இருக்கு. இன்னும் எவ்வளோ முதியோர் இல்லங்கள்ல எவ்வளோ மக்கள் இருக்காங்க. முதியோர் இல்லங்களும் அனாதை இல்லங்களும் வந்ததுக்கான காரணம் என்ன? நன்றியோட இருக்கிறது இல்ல, அவங்களோட வேல்யூ நமக்கு தெரிகிறது இல்ல. பெற்றோர்கள் குழந்தையா இருக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க, எவ்வளவு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் வளர்த்திருப்பாங்க. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கு கூட நன்றி செலுத்த முடியல அப்படின்னா என்ன ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அல்லாஹ்வை பற்றி அதிக அதிகமா சிந்திக்கணும், அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமா நன்றி செலுத்தணும், நம்மளோட parents க்கு அதிகமா நன்றி செலுத்தணும். இதுக்கான ஒரு காரணமும் parents ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா குழந்தைங்க நல்லா வளர்ந்துடணும், எந்த கஷ்டமும் தெரிஞ்சிடக்கூடாது, என் குழந்தைக்கு எல்லாமே கிடைச்சிடணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த குழந்தைக்கு எப்படி இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கொடுக்கறது இல்லை. ஒரு கம்யூனிகேஷனே இல்லை, parents க்கும் பிள்ளைங்களுக்குமான கம்யூனிகேஷன் இல்லவே இல்லை.
இது ஏன் வந்துச்சு, எப்படி வந்து, எப்படி இவங்க இவ்வளோ நல்ல முறையில வளர்ந்தாங்க அப்படின்றத சொல்லி கொடுக்கறது இல்லை. சில parents அந்த குழந்தைங்களை ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்துறாங்க. அப்போ அந்த ஹாஸ்டல்லே வளரும்போது கனெக்ஷனும் இருக்காது, bonding கும் இருக்காது, பாசமும் இருக்காது. அப்புறம் எப்படி நன்றி செலுத்துவாங்க? ஆனா என்னதான் இருந்தாலும் நம்மளை பெற்று எடுத்தாங்கல்ல, அந்த ஒரு பங்குக்கு கூட நம்ம வந்து நன்றி செலுத்திருக்க முடியாது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னோட மகன் கிட்ட கம்யூனிகேட் பண்றாங்கல்ல, அந்த விதத்தை பாருங்க. யா புனைய, என் அருமை மகனே, ஓ my dear Sun அப்படின்னு கூப்பிடுறாங்க. இன்னைக்கு நம்ம குழந்தைய கொஞ்சும் போது தங்கமே, செல்லமே, வைரமே அப்படின்னு கொஞ்சுவோம். அதே அந்த குழந்தை தப்பு செஞ்சுட்டா அதை திட்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா என்னென்ன பேட் வேர்ட்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் சொல்லி திட்டுவாங்க. எதெல்லாம் சொல்லி திட்டக்கூடாதோ அதெல்லாம் சொல்லி திட்டக்கூடிய நிலைமை தான் நம்ம பார்க்குறோம். ஆனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னோட மகனுக்கு அட்வைஸ் பண்ணும்போது எப்படி கூப்பிடுறாங்க? யா புனைய, என் அருமை மகனே, இங்க வாங்க, நான் உங்களுக்கு அல்லாஹ்வை பத்திய செய்தியை சொல்றேன் அப்படின்னு அன்போடு அழைக்கிறாங்க. இதே மாதிரிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் நடந்துக்கிட்டாங்க. அவங்களோட தந்தை கிட்ட அவங்க போய் சொல்ல போறாங்க, சிலைகளை வணங்காதீங்க, அல்லாஹ்வை வணங்குங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி அவங்களோட தந்தையை கூப்பிடுறாங்க? யா அபதி, என் அருமை தந்தையே, ஓ my dear father அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவ்வளோ பாசமான ஒரு connection இருக்கா? குறிப்பா அம்மாவுக்கும் மகனுக்கும் நல்ல கனெக்ட் ஆகும், அம்மாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் நல்ல கனெக்ட் ஆகும். தந்தைக்கும் மகனுக்கும், தந்தையை கண்டாலே குழந்தைகளுக்கு அந்த மகனுக்கு பிடிக்காது. தந்தைக்கும் மகன் மேல எப்படி பாசம் செலுத்தணும், எதை வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் கிடைக்கிறது, சொல்றது கிடையாது. இப்போ அந்த connection இல்லை. ஆனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ அழகா சொல்லி காட்டுறாங்க, தன்னோட மகன் கிட்ட எப்படி அன்பு செலுத்தணும், மகன் கூட எவ்வளோ கம்யூனிகேஷன்ல இருக்கணும் அப்படின்றத இந்த ஒரு படிப்பினையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ ஒரு குழந்தையை வளர்க்கும் போது ஒரு அன்போட, ஒரு எதை சொல்றதா இருந்தாலும், இப்ப இஸ்லாத்தை சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அன்போட சொல்லி கொடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, உங்களை விட பெரியவங்க கிட்ட நீங்க பணிவை காட்டுங்க, உங்களை விட சின்னவங்க கிட்ட நீங்க அன்பு செலுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த மார்க்கம், அன்போடு எடுத்து சொல்லணும் அப்படின்றத இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. அதே மாதிரி அவங்க தவறான வழியில போகும்போது இது தவறான வழி, இது செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிப்பையும் நம்ம காட்ட வேண்டிய நிலைமை இன்னைக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த குழந்தைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? ஒரு நல்ல கல்வி, ஒரு நல்ல ட்ரெஸ், நல்ல வீடு, நல்ல சொத்தெல்லாம் விட அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய கிஃப்ட் என்னன்னா இஸ்லாம் தான். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், என் பிள்ளை நல்லா ஒரு பெரிய ஸ்கூல்ல சேர்ந்துடணும், நிறைய படிச்சிடணும், இதை அச்சீவ் பண்ணிடணும், அதை அச்சீவ் பண்ணிடணும் அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் சொல்றோம். ஆனா அவங்களுக்கு மார்க்கம் அப்படின்னு வரும்போது குரான் ஓத தெரியுமா, ஓகே, அவன் தான் குரான் கிளாஸ் போறான்ல, படிக்கிறான்ல, வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மனிதனுக்கு இஸ்லாம் சொல்லி கொடுக்கப்பட்டுருச்சுன்னா, இஸ்லாத்தோட வேல்யூ, இஸ்லாத்தோடைய ஃப்ரூட் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லவங்களா வாழ ஆரம்பிப்பாங்க. இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய சிறந்த மனிதனா வாழ்வாங்க, மறுமையிலும் சொர்க்கத்தை அடைவாங்க.
நிறைய parents ஐ பார்க்கலாம், ஃபஜர் தொழுகை பிள்ளைங்களை எழுப்புங்க அப்படின்னா என் பிள்ளைய நைட்டெல்லாம் படிச்சு டயர்டாகி தூங்குறான், அவனை எப்படி எழுப்புறது அப்படின்னு. நாளைக்கு அந்த ஃபஜர் தொழுகாததுக்காக ஒரு தண்டனை கொடுக்கறத இவங்க பார்த்தாங்க அப்படின்னா இது சொல்லுவாங்களா? ஒரு தண்டனை கொடுக்குற பிள்ளைங்களுக்கு தண்டனை கொடுக்கறத parents அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? மாட்டாங்கல்ல. அப்போ இம்மையை நம்ம எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதை விட அதிகமா மறுமையை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். மறுமையில அவங்க வெற்றி அடையணும், மறுமையில அவங்க பாதுகாக்கப்படணும். இதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா அவங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியது. இஸ்லாம்னா என்ன? அல்லாஹ் வணங்குறது, தூதரை பத்தியா? இஸ்லாம்னா எதுக்காக நம்ம பிறந்திருக்கோம், எதுக்கு நம்ம வளரணும், எப்படி வளரணும், எப்படி ரொம்ப நிம்மதியா வாழணும் அப்படின்றத இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருது. இன்னைக்கு நம்ம ஜென்ரேஷன் எல்லாரும் எடுத்துக்கோங்க, parents ஆ இருக்கட்டும் பிள்ளைகளா இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி, கோவம், குடும்பத்துக்குள்ள சண்டை, இது மட்டும்தான் இருந்துட்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நடுவுல இஸ்லாம் இல்ல, இஸ்லாத்தை பத்தினா சரியான புரிதல் இல்ல. அல்லாஹ் நான் யாரை ஏன் வணங்கணும், தூதர்கள் எப்படி இருந்தாங்க, சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, இஸ்லாம் எப்படி பரப்பப்பட்டது அப்படின்ற நாலேஜ் நமக்கும் இல்லை, அது குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. என் குழந்தை ஒரு மணி நேரம் கிளாஸுக்கு போறான், கத்துட்டு வருவான், குரானை தெரிஞ்சுப்பான், இதுதான் இஸ்லாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அந்த குழந்தை வளரும் போதே அல்லாஹ் சொன்ன கதைகள், அதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள், அதை சொல்லி நம்ம வளர்க்குறோமா? அந்த குழந்தைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இஸ்லாத்துல இருந்து ஒரு தீர்வு சொல்றோமா? இங்க பாருமா, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தான் சொல்லியிருக்காங்க, இதை நம்ம செய்யணும், அப்படி செஞ்சா அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறோமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நம்மளே ஃபாலோ பண்ணல, நமக்கே தெரியல, எப்படி நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்? ஸோ ஒரு நல்ல குடும்பம் உருவாகணும், ஒரு நல்ல சமூகம், ஒரு சமுதாயம் உருவாகணும், ஒரு நல்ல ஜென்ரேஷன் உருவாகணும் அப்படின்னாலே அது நம்மளோட கையில, parents ஓட கையில தான் இருக்கு. ஸோ அந்த குழந்தை வளர்க்குறது அப்படின்றது அவங்களுக்கு என்னென்ன தேவையோ கொடுக்கறது இல்லை, அந்த குழந்தைங்களுக்கு சரியான முறையில அந்த நேரான பாதை சிராத்துல் முஸ்தகீனை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது. அப்படி கற்றுக் கொடுத்துட்டு அந்த துவாவின் மூலமா அந்த குழந்தையை நேர்வழிப்படுத்துறது தான் அவங்களுடைய பெரிய டியூட்டி. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ரெண்டு பெண் குழந்தைங்களை நல்ல முறையில வளர்த்து திருமணம் செய்து கொடுக்குறாங்களோ நானும் அவங்களும் இப்படி இருப்போம் அப்படின்னு காட்டுறாங்க. வேற எதுலையுமே காட்டல, இவ்வளோ க்ளோஸா இருப்பாங்க அப்படின்னு. இப்போ இவ்வளோ க்ளோஸா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த குழந்தைங்களை நல்ல முறையில வளர்க்குறது, இஸ்லாத்தின் பாதையில வளர்க்குறது, அப்படி வளர்த்து அவங்கள சொர்க்கத்துல சேர்க்கிறது. அப்படி இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ ரிவார்டு இருக்கு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. ஸோ குழந்தை வளர்க்கிறது அப்படின்றது நம்மளுடைய ரிவார்டுக்காக, அந்த குழந்தைகளோட ரிவார்டுக்காக, மறுமையுடைய சந்தோஷமான வாழ்க்கைக்காக, இம்மையில ஒரு நேரான வழியில நடந்து போறதுக்காக அப்படின்றத தெரிஞ்சு வளர்க்க ஆரம்பிப்போம். குழந்தை என்ன பண்ணுதுன்னே கவனிக்காம, குழந்தை எங்கேயோ போகுது வருது ஏதோ செய்யுது அப்படின்ற ஒரு நிலையில இல்லாம குழந்தைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சு அவங்களுக்கு கத்துத்தர வேண்டிய இஸ்லாத்தை முதல்ல கத்துத்தருவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த கத்துத்தர்றது மூலமா அந்த குழந்தைகள் நேர்வழி அடைஞ்சு சொர்க்கத்தை செல்றாங்க அப்படின்னா அதுக்கு அதை விட பெரிய ரிவார்டா அந்த parents உக்கு அல்லாஹ் கொடுக்குறான்.
ஸோ அந்த parents க்கு இந்த உலகத்திலையும் நன்றியோட இருக்கணும் அப்படின்னா இஸ்லாத்தை கற்றுத்தரணும். ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், தாய் தந்தைக்கு நன்றி செலுத்தணும். இப்போ தாய் தந்தையோட வேல்யூ என்ன அப்படின்றத அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்படி புரிய வைக்கும்போது நிச்சயமா அவங்க புரிஞ்சுப்பாங்க. இந்த உலகத்திலே வேல்யூவான விஷயம் கல்வி இல்லை, இந்த உலகத்துடைய கல்வி இல்லை, சொத்து இல்லை, எந்த ஒரு சந்தோஷமும் இந்த உலகத்துல கிடைக்கிறது எதுவுமே நிலை இல்லை. அல்லாஹ் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத சொல்லி கொடுத்து வளர்த்துட்டோம்னாலே அல்ஹம்துலில்லாஹ் அவங்க இம்மையிலையும் மறுமையிலையும் மன நிம்மதியோட திருப்தியோட வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை தவிர ஒரு குழந்தைக்கு நம்ம கற்றுத்தரதுல பெரிய விஷயம் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்ஷா அல்லாஹ் அப்படி அந்த ஒரு ஃப்ரூட் ஆஃப் இஸ்லாம், இஸ்லாத்துடைய அந்த வேல்யூவை, இஸ்லாத்துடைய சுவையை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஒரு நல்ல சிறந்த சமூகத்தை உருவாக்கக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.